ஓம் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். அன்பு குழந்தையே, இன்றைய இரவில் என் மனம் குளிர்ந்து உன்னிடம் நேரில் வந்து பேசப் போகிறேன். நீயும் என்னை உணரப் போகிறாய். குழந்தையே, சாயி சாயி என்று அழைத்த மறுகணமே உன் முன்னே நான் தோன்றுவேன். அந்த மகிழ்ச்சியை இப்போதிலிருந்தே நீ அனுபவிக்க தயாராக இரு. இனி நீ மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கின்றாய். உன் கர்மா முடிந்துவிட்டது. நீ கொடிக்கட்டி பறக்கப் போகிறாய். குழந்தையே, ஏன் இந்த ஆவேசம்? உன்னிடம் நீ சந்திக்கும் பிரச்சனைகளை நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? என்னை நினைத்தாலே உன் கண் முன்னே நான் தோன்றுவேன். நீ அழைக்கும் போது நான் உன்னிடத்தில் இல்லாமல் இருப்பேனா? உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கிறது. ஏதோ எண்ணங்கள் உன்னில் வட்டமிட்டபடி சுற்றி கொண்டே இருக்கின்றது. உன் மனநிலை அழகிய கோலங்களாய் இருந்த நிகழ்வை தாண்டி இன்று உன்னை நீயே வெறுக்கும் அளவுக்கு அலங்கோலமாய் உன்னை படுத்தி எடுக்கிறது. புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும். நாம் செய்கின்ற காரியத்தின் அசைவுகள் என்னவென்று புலப்படும். உன் மனதின் மேல் திரையை, உன்னை மந்தமாக்கும் வெளிமுகமூடியை எடு. உன் எண்ணங்கள் தெளிவாகும், சிந்தனைகள் வலுப்படும், மனம் அமைதியடையும், புத்தியும் நிலையான நல்லதில் நிற்கும். மொத்தத்தில் வாழ்க்கை அழகான நிம்மதியின் பூங்காவனமாய் அமையும். நீ யாரென்று உன்னை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு முன்பே நீ யாரென்று நான் உனக்கு முன்னதாகவே அறிவேன். மாற்றான் ஒருவனை பார்த்து உடனே நீயும் அப்படி இருக்க ஆசைப்படாதே. முதலில் உன்னை போல திடமாக செயல்படுவதற்கு யார் ஆசைப்படுகிறார் என்று தெரிந்து கொள். யாராவது உன்னை பார்த்து வருத்தத்துடன் பேசினால் உடனே அவர்களிடம் உன் ரகசியம் எதுவாக இருந்தாலும் மயங்கி பேசிவிடாதே. யார் யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்களிடத்தில் நீ யாரென்று காட்டிவிடு. யார் என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், ஆனால் அவர்களிடத்தில் நீ யார் என்பதை நிரூபித்து காட்டிவிடு. நீ யார் என்பதையும் மறந்து விடாதே. உன்னை மதித்து கௌரவித்தால் மட்டுமே மரியாதை கொடு. நீ யாரென்று யாரும் உன்னை கேட்கவில்லை என்று யாருக்காகவும் அழுது விடாதே. எவரும் உனக்காக அழப்போவதில்லை. எப்போதும் நீ நீயாக இருக்க வேண்டும். மரியாதை என்பது தானாக வர வேண்டும். யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. நான் இருக்கின்றேன், கவலைப்படாமல் இருக்க பழகிக்கொள். காத்திரு, உனக்காக நான் இருக்கின்றேன். குழந்தையே, நீ என்னை முழுமனதோடு நேசிக்கிறாய் என்றால் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னிடமிருந்து நீ பதிலை பெறுகின்றாய்.
உனது அருகிலே நான் எப்போதும் இருக்கின்றேன். எந்த ரூபத்தையும் நான் உனக்காக எடுத்துக் கொள்கிறேன். குழந்தையே, நீ என்னை சாயி என்று அழைத்த மறுகணமே உன் முன்னே தோன்றி நான் உன்னை திருப்திப்படுத்தப் போகிறேன். இப்போது நீ உன் கவலைகளை நீக்கி நிம்மதியாக உறக்கம் கொள். ஓம் சாய்ராம். நன்றி.